ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். விசேஷமாக இந்த நாளிலும் கூட ஆதியாகமத்தின் புத்தகம் 50ஆம் அதிகாரம் 24, 25 ஆகிய இரண்டு வசனங்களை வாசிக்கும் பொழுது, யோசேப்பு தன்னுடைய முதிர் வயது, அதாவது 110 வயதான யோசேப்பு தன் சகோதரர்களை பார்த்து இப்படியாய் சொல்லுகிறார்: நான் மரணமடையும் போகிறேன், ஆனாலும் நிச்சயமாக தேவன் உங்களை சந்திப்பார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. 25ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, தேவன் உங்களை நிச்சயமாய் சந்திக்கும் போது என்று சில அறிவுரைகளையும் ஆலோசனைகளையும் செய்ய வேண்டிய காரியங்களையும் தன் சகோதரர்களுக்கு யோசேப்பு சொல்லிக் கொடுக்கிறார். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளை, இஸ்ரவேல் ஜனங்களே எகிப்தில் போய் அவர்கள் பலுகவும் பெருகவும் தொடங்கின நாட்களில் இருந்து அவர்கள் மேல தேவனுடைய இரக்கம் இருக்கிறது. அவர்கள் யோசேப்பு அறியாத ஒரு பார்வோன் ராஜா வந்து அவர்களை ஒடுக்குகிற, நொறுக்குகிற, அவர்களை தன் ஆத்துமாக்களையும் விசனப்படுத்துகிற, கடினமாக்குற அனுபவங்களை அவர்கள் சந்திக்கிறார்கள். அல்ல, அதற்கு முன்பே யோசேப்பு பாருங்களேன், ஒரு தீர்க்கதரிசி என்றே சொல்லலாம். அவர் இயேசுக்கு ஒப்புமையாய் வேத பண்டிதர்கள் சொல்லுகிறார்கள். அவர் சொல்லுகிற ஒரு வார்த்தையை பாருங்கள்: ஆனாலும் தேவன் உங்களை சந்திப்பார், நிச்சயமாய் உங்களை சந்திப்பார். சகோதரருடைய எண்ணங்கள் எல்லாம் என்ன? யோசேப்பு உயிரோடு இருக்கிறார், பார்வோனுக்கு அடுத்த ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார், அவர் எல்லாவற்றையும் கவனித்துக் கொள்வார். ஆகவே நாம் எதை குறித்து கலங்க வேண்டாம் என்று அவர்கள் எண்ணிக்கொண்டிருக்கிற பொழுது யோசேப்பு தன் மரணத்தை குறித்தும் தேவன் அவர்களை சந்திக்கிற அந்த காரியங்களை குறித்து ஒரு வெளிப்பாடாய் அவர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளை, யோசேப்பும் சொன்னபடி மரித்து போய்விடுகிறார். யோசேப்பை அடக்கம் பண்ணுகிறார்கள். காலங்கள் உருண்டு புரண்டு ஏறத்தாழ 430 முதல் 450 காலங்கள் வரையிலும் அவர்கள் உபத்திரவப்பட்டு தேவன் அவர்களை ஒரு நாள் சந்தித்து காலம் நிறைவேறின பொழுது ஆபிரகாமுக்கு சொன்ன வார்த்தையின்படி கர்த்தர் என்ன செய்கிறார்? அவர்களை சந்திக்கிறார். ஆக உங்களை நீங்கள் எவைகளுக்காய் வேண்டுதல் பண்ணி கொண்டிருக்கிற அந்த காரியத்தை உங்கள் குடும்பத்தின் நபர்களை நிச்சயம் தேவன் சந்திப்பார். விசுவாசிப்போம், அற்புதங்களை காண்போம். ஆண்டவர் நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. God bless you.